அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்து ஏரி குளம் எல்லாம் தூர்வாரணும். அது முழுக்க முழுக்க விவசாய பங்களிப்போடு இந்த திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றி கொடுத்தோம். அதனால குடிமராமத்து திட்டத்தின் மூலமாக அந்த விவசாயிகள் அந்த ஏரியில் அள்ளப்படுகின்ற வண்டமண் அவருடைய விளைநிலங்களுக்கு இலவசமாக கொடுத்தோம். ஒரு பக்கம் ஏரி ஆழமாச்சு, வண்டன் மண் விவசாய நிலத்திற்கு உரமா பயன்படுத்துது, இயற்கை உரமா பயன்படுத்துது, நல்ல விளைச்சல் கிடைச்சது. மழை காலத்துல பெய்கின்ற நீர் முழுவதும் சேமித்து கோடை காலத்துல நிலத்தடி நீர் உயர்ந்து விவசாயத்திற்கு தேவையான நீர் கிடைத்தது. இது அதிமுக சாதனை. அப்படி ஏதாவது ஒரு சாதனை நிகழ்த்தியிருக்காங்களா? விவசாயிகள் அந்த விவசாய பணி மேற்கொள்கின்ற பொழுது இருபத்தி நாலு மணி நேரம் அவருடைய பம்பு செட்டு இயங்குவதற்கு மும்முனை மின்சாரம் அதிமுக ஆட்சியில் தான் கொடுத்தோம். மும்முனை மின்சாரம் எந்த நேரத்திற்கு விவசாயி சென்றாலும் அவருடைய மின் மோட்டரை இயக்கலாம். அது அதிமுக ஆட்சியுடைய சாதனை. அதோட ஒரே ஐந்தாண்டில் இரண்டு முறை விவசாயிகள் தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கத்தில் வாங்கிய பயிர்க்கடன் தள்ளுபடி செய்யப்பட்ட அரசாங்கம் அதிமுக. ரெண்டு முறை பயிர்க்கடன் தள்ளுபடி செஞ்சோம். இயற்கை சீற்றம் வறட்சி வந்தா அதுக்கு வறட்சி நிவாரணம் கொடுத்தோம். அதோட புயல் வெள்ளம் இப்படி வருகின்ற பொழுது விவசாயம் பாதிக்கின்ற பொழுது அவர்களுக்கு வறட்சி நிவாரணம் கொடுத்தோம்.